மகாராஷ்டிரால சிவசேனா காண போச்சு, ஒடிசாவில் பிஜு ஜனதாதளம், இப்படி பல் பல்வேறு கட்சிகளை பாஜக காலி பண்ணியிருக்கு. ஆனா அந்த பாஜக காலி பண்ண லிஸ்ட்ல முதல் இடம் நிக்கிற கட்சி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு பாப்பட்ட நிலைக்கு நம்முடைய எதிர்கட்சி தள்ளப்பட்டிருக்கு. அவங்க மீண்டு வரணும். சங்கிங்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் எங்க modi யை பார்த்து அமெரிக்காவே பயப்படுது, எங்க modi பேசினார்னா ஐரோப்பாவே நடுங்குது, எங்க modi யை பார்த்து அண்டார்டிகா அண்டார்டிகா உருகி போயிடுச்சு, இப்படிதான் உருட்டுவாங்க. ஆனா இப்போ ஆந்திரால போய் கேட்டு பாருங்களேன், modi யாரை பார்த்து பயப்படுவாருன்னு. ஆந்திர மாநிலம் முழு முழுக்க சொல்லுவாங்க, எங்க chandrababunaidu பார்த்து தான் modi பயப்படுவார் அப்படின்னு. காலை ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, ஒரு ஆய்வு கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து என் போனை திறந்து யூடியூப்பை திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தா நானே பயந்துட்டேன். என்ன தெரியுமா தலைப்பு தமிழில்? udhayanidhi துணை முதலமைச்சர் ஆகிறாரா, ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். நான் பயந்துட்டேன். சரி, நம்ம நான் இன்னும் துணை முதலமைச்சர் அறிவிப்பே வரல, அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர் கிட்ட தான் இருக்கு. ஆனா யாரெல்லாம் மைக்கு ரோட்ல போற வரவங்க கிட்ட எல்லாம் மைக்கு நீட்டி udhayanidhi துணை முதலமைச்சர் ஆகிறாரா, உங்க ஒப்பீனியன் என்ன, உங்க ஒப்பீனியன் என்ன என்கிட்ட கேட்டீங்க. சரி, அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு. அவரை போய் வழிமறிச்சு இடம் கொடுக்காம, அவர் பிளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்லிட்டாரு, எங்கிட்ட இந்த அரசியல்கள்லாம் கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. ஆனா அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன, படிச்சா என்னன்னு தோணும். அதனால பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் வைக்க போறீங்கன்னு தெரியல. உத udhayanidhi சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க. நானே எடுத்து கொடுத்துறேன்.